நம்ம நண்பர் டேவிட்னு ஒருத்தர் உண்டு, நம்ம அண்ணா. அவர் தெரியாமலே ஹைடு பண்ணிட்டேன். அப்போ வந்து அப்புறம் வந்து என்னாச்சு, ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இதை பத்தி ஒரு ஆள்கிட்ட கேட்டு உள்ள போயாச்சு. உள்ள போய் பார்க்க 32 ஐடி ஹைடு பண்ணி வச்சிருக்கேன் நான். 32, 1 2 இல்லை, 32 ஐடி ஹைடு பண்ணி வச்சிருக்கேன். அதுல பார்த்தா எல்லாம் நல்ல நல்ல சப்ஸ்கிரைபர்கள்லாம் நம்மகிட்ட நல்ல அன்பா கமெண்ட் போடுறவங்க எல்லாம் ஹைடு பண்ணி வச்சிருக்கு. அப்போ இது யார் பார்த்த வேலை அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. சரி, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டாச்சு, எல்லாரையும் வெளியில விட்டாச்சு. அப்போ வந்து அதுக்கு பிறகுக்கு நான் இதை பத்தி ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, அது நீங்க பேனர் யாருக்கும் கொடுக்காதீங்க, நீங்களே எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கங்க. பேட் கமெண்ட்னா என்ன இப்ப பிடிச்சி நம்ம சாப்பிட்ற மாட்டாங்க யாரும். ஒரு கமெண்ட் போட்டா ஒண்ணு படிக்காம இருங்க, இல்லையா அதை ரிமூவ் பண்ணுங்க, இல்லையா நல்லா நம்ம லைவுக்கு ரெகுலரா வர்றவங்க அந்த டைம் லைவ்லயே நீங்க பேனர் கொடுத்து லைவ்லயே எடுங்க, அந்த மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அப்போ நானும் என்ன செய்தேன், ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாருடைய பேனரை ரிமூவ் பண்ணிட்டேன். அன்னைக்கு பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சு. அப்புறம் வந்து ஒரு ஒரு பேட் கமெண்ட் வரும். நம்ம சக்திவேல் அண்ணா வந்து என்கிட்ட கேட்குறாரு, அது சாப்பாடு இல்லை உங்க லைவ்ல தான் முக்கியம் அக்காமா. ஓ, சாப்பாடு இல்லை உங்க லைவ் தான் முக்கியம் அக்காமா. அஜு, சாப்பாடு தான் முக்கியம், சரியா? அப்போ என்னாச்சுன்னா, அவரு என்கிட்ட பேனர் கேட்டாரு. பேனர் கேட்ட உடனே நான் கொடுக்குறேன். கேட்டாரு அப்படிங்கும்போது நம்ம பழைய அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு நட்பு அன்பு ரீதியில கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அவர் என்ன செய்தாரு, அந்த அவர் வந்து அந்த என்ன சொல்லணும், கமெண்டை ரிமூவ் பண்ணியிருக்கணும், இல்லாட்டா அட்லீஸ்ட் ஒரு டைம் அவுட்டாவது கொடுத்துருக்கணும். அவர் என்ன பண்ணுனாருன்னா, டக்குன்னு அவரை ஹைட் பண்ணிக்கிட்டு அடுத்தால என்ன கமெண்ட் போடுறாரு, இனி உன் சேனலுக்கு வரவே மாட்டான், நான் அவனை ஹைடு பண்ணிட்டேன் அப்படின்னு. முதல்ல ஒருத்தங்க வர்றாங்க, பேட் கமெண்ட் போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கூட பண்ணாண்டாமா, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதோ ஒண்ணு ஒரு வாய்ப்புமே கொடுக்காம ஹைடு பண்ணிட்டாருன்னா எனக்கு அது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்து. இப்போ அந்த அந்த டைம் அதை சொல்லலை, அடுத்த டைம் நான் சொல்றேன், இப்படி யாரும் பண்ணாதீங்க அப்படின்னு. அத்தை மாலை வணக்கம். கவின் வாங்க. கவின் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கவின்? அத்தை உங்க பெயரு? என் பேர் அம்முமா. அத்தை நீங்க எந்த ஊரு? நான் நாகர்கோவில். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா கவின்னு? உங்களுக்கு எந்த ஊரு? அப்போ நான் இதை பத்தி சொன்னு பேசினேன் பாத்தீங்க அண்ணா, இப்படி வந்து யாரும் ஹைட் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்ப நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கமெண்ட் போட்டு நான் பேசும்போது அங்கேயே கமெண்ட் போடுறாங்க, அம்மா ஹைடு பண்ற தப்பு, லைவ் ஓனர் மட்டும் ஹைடு பண்ணணும், வேற யாரையும் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க அண்ணா. அதுல இருந்து நம்ம சக்திவேல் அண்ணா வந்து என் லைவ் வரமாட்டாரு.
நம்ம எப்படி அண்ணா புரிய வைக்க முடியும் சொல்லுங்க ராஜாண்ணா. அத்தை நான் சென்னை. ஓ அப்படியா கவினு, என்ன வேலை பாக்குறீங்க? நாகர்கோபாய் ஸ்ரீதர் வாழ பொம்மையா போட்டு தள்ளுறா என்ன? அப்ப நம்ம ஒரு விஷயத்தை எப்படி அண்ணா சொல்லி புரிய வைக்கிறது சொல்லுங்க ராஜாண்ணா. நம்ம லைவ்ல தானே பேச முடியும். நான் ஃபோன் நம்பர் வாங்கி பேச மாட்டேன் நான் பர்சனலாட்டு. அது வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன் அப்படிங்கும்போதே எங்க வீட்டுக்காரங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, யார் நம்பர் வாங்கக்கூடாது, யாருக்கு நம்பர் கொடுக்க கூடாது. நான் அந்த ஒரு விஷயத்துல மட்டும் எவ்வளவு பழகுனவங்களா இருந்தாலும் நான் வந்து ஷேர் பண்ண மாட்டேன். நான் நம்பர் மட்டும் படிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். ஓ அப்படியாப்பா, ஓகே ஓகே கவினு, என்ன படிக்கிறீங்க? அப்போ இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு ராஜாண்ணா, நீங்களே சொல்லுங்க ஒரு வார்த்தை. கவினு சென்னையில சென்னையா உங்களுக்கு? எந்த ஊர்ல இருந்து படிக்கிறீங்கப்பா, என்ன படிக்கிறீங்க? நம்ம சேனலுக்கு நான் புதுசா வந்திருக்கீங்க அக்கா. எனக்கு சில நேரம் மனசு கஷ்டமா இருக்கானா, நல்லா பேசி பழகி புரிஞ்சுக்கிட்டவங்களே இந்த மாதிரி நம்மளை அவாய்ட் பண்ணும்போது ஒண்ணு அந்த அண்ணாக்கு என்னாச்சு அதாச்சுன்னு நமக்கு அந்த டென்ஷனாவே இருக்கும். நான் யாதவ் அண்ணாவை இப்படிதான் ஒரு வாட்டி யாதவனா கொஞ்ச நாள் நம்ம லைவ் வரல. அப்போ வந்து யாதவ நான் இவர்கிட்ட தான் சொன்னேன், சக்திவேல் அண்ணா கிட்ட தான் சொன்னேன், யாதவ பாத்தாக்கி சொல்லுங்க அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, நம்ம லைவ் வரலன்னா அப்படின்னு. இந்த குறிப்பிட்ட லைவ்ல தான் இருப்பாரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அதே மாதிரி பார்த்துட்டு என்னை பத்தி சொல்லியிருப்பாங்க போலுக்கு. அதுக்கப்புறம் யாதவங்க வந்துட்டாரு. அதான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன், நான் யாதவ் கிட்ட தான் இதை பத்தி சொல்லணுட்டு இருந்தேன். அவரு இப்போ டியூட்டி போயிருப்பாருல, அவர் லைவ் வரும்போது பேசணும் இதை பத்தி. நீங்க ராஜாண்ணா எங்கேயாச்சும் கண்டா கூட்டிட்டு வந்துருங்க, இந்த சொல்லுங்க, கூட்டிட்டு வரட்டாலும் விஷயத்த சொல்லுங்க, ஓகேவா?